ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டை எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கை வலிக்க நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. எத்தனை கிலோ பூண்டாக இருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுள்ள பூண்டு எடுத்துருக்குங்க. நீங்களே பாருங்கள், பூண்டு ஃபுல்லாகவே எவ்வளோ டைட்டாக இருக்குது. ஒவ்வொரு பூண்டாக எடுத்து உரிக்கணும்னா நமக்கு எவ்வளோ கை வலிக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதுக்கு தாங்க நம்ம இந்த மாதிரி நம்ம உரிச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த பூண்டை ஒரு ஓரம் வச்சிடலாங்க. நம்ம கிட்ட இருக்கிற டவல் இல்லைன்னா துப்பட்டா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. டவல் இல்லைன்னா துப்பட்டா சென்டரில் நீங்கள் எவ்வளோ பூண்டு எடுத்தாலும் சரிங்க, பூண்டை எடுத்து சென்டரில் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பூண்டுமே எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ நம்ம மேலே அந்த துணியை மூடிக்கணுங்க. இந்த பூண்டு ஃபுல்லாகவே தெரியாதவளுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் மூடிக்கணுங்க இந்த பூண்டை. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கட்டி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு நல்லா டைட்டாக கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் சப்பாத்தி கட்டியை வச்சு மெது மெதுவாக ரெண்டு சைடு திருப்பி திருப்பி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பூண்டு ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக உறிஞ்சு வந்துருங்க. இதை முதல் டிப்ஸுங்க. நீங்கள் ரெண்டு சைடும் நீங்கள் வச்சு அடிச்சதான் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. நீங்கள் கஷ்டப்பட்டுலாம் உடைக்க தேவையில்லைங்க. இப்போ இது எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. நம்ம இவ்வளோ உடச்சும் கூட 4-5 பூண்டு உடைக்காமல் இருக்கும். திரும்பவும் அதுவும் நம்ம கையை வச்சு உடச்சிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக வருது, நீங்களே பாருங்கள். இப்போ இந்த பூண்டு ஃபுல்லாகவே நம்ம உடச்சாச்சுங்க. நீங்களே பாருங்கள், இவ்வளோ உடச்சிருக்கோம் பூண்டு ஃபுல்லாகவே. மேலே ஃபுல்லாகவே தோல் தோலாக இருக்குங்க. நீங்கள் கையை வச்சுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தோல் மேலெலாம் வருங்க. ரெண்டு கையை வச்சுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் புடச்சி புடச்சி வெளியில் பொட்டெல்லாம் எடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா புடச்சி புடச்சி விடுங்க. மேலே இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாகவே பூண்டோட தோல் ஃபுல்லாகவே வெளியில் வந்துருங்க. நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு பூண்டு தோலை வெளியில் எடுத்துருக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் சால்ட்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு மேலே நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுங்க. ஃபுல்லாகவே நம்ம பூசி விடணுங்க.
ஒரு நிமிஷம் போல் நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தேங்காய் எண்ணெய், மஞ்சள், உப்பு எல்லா பூண்டு மேலேயும் பண்ணுங்க. முதல் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு அடிக்கிறதுங்க. ரெண்டாவது டிப் பார்த்தீங்கன்னா கையை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறது. மூணாவது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், சால்ட்டு, மஞ்சள் தூள் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பூண்டு மேலே அப்ளை பண்ணி இந்த மாதிரி விடணுங்க. இப்போ நம்ம கொண்டு போய் வெயிலில் வச்சிடலாங்க. இது நாலாவது டிப்புங்க. நீங்கள் நாலாவது டிப் பார்த்தீங்கன்னா வெயிலில் கொண்டு போய் காய வச்சுக்கலாம். அப்படிலாம் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு 10 செகண்ட் போல் மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெயிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். கையை வச்சு நீங்கள் அழுத்தும் போதே உங்களுக்கே தெரியுங்க பூண்டு நல்லா காஞ்சிருக்கும். எப்படி மினிமம் வெயிலில் நீங்கள் வைக்கிறதுனா நல்லா வெயிலில் ஒரு 3 மணி நேரமாவது வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூண்டை ஒரு 3 மணி நேரம் வச்சுருந்தேங்க. நல்லா காஞ்சிருக்கு. நீங்கள் கையை வச்சு அழுத்தினாலே தெரியுங்க அந்த பொட்டெல்லாம் உடைய ஆரம்பிக்குங்க. இப்போ இந்த பூண்டை ஒரு ஓரம் வச்சுருங்க. திரும்பவும் துப்பட்டா இல்லைனா டவல் எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு ஃபுல்லாகவே அதுக்குள்ளே கொட்டிக்கோங்க. நல்லா சென்டரில் கொட்டிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பூண்டுமே கொட்டியாச்சுங்க. இது ஃபுல்லாகவே நம்ம எந்த சைடுமே கேப் விடாமல் ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதே போல் சுற்றி எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட டவல் இல்லைன்னா துப்பட்டா எது இருந்தாலும் இதே போல் சுற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் வேணும்னா எண்டில் ஒரு முடிச்சு கூட போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு சப்பாத்தி கட்டை இல்லை காய் கட்டை எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா காய் கட்டை எடுத்து வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கேப் போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சிருங்க பூண்டு. அதனால கேப் விடாமல் நல்லா டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி எல்லா சைடுமே நம்ம மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கணுங்க. இந்த சைடு ஒரு செகண்ட், அந்த சைடு ஒரு செகண்ட், ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி திருப்பி அடிக்கணுங்க. பூண்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக அடிங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்காதீங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டி எடுத்து சும்மா ரெண்டு சைடுமே ஒரு 2-3 டைம் மட்டும் தட்டி தட்டி விடுங்க, போதும். நீங்களே பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம். பூண்டெல்லாம் எந்த அளவுக்கு வந்திருக்கு நீங்களே பாருங்கள். தோல்லாம் வெளியில் வந்திருக்குங்க. அப்படியே ஒரு சில பூண்டில் தோல் இருந்தால் கூட நீங்கள் கையை வச்சு எடுத்தாலே போதுங்க, அந்த தோல்லாம் வெளியில் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி பாருங்கள். நீங்களே எவ்வளோ ஈஸியாக இருக்குது நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பூண்டு தோல் வெளியில் வந்திருக்கு. நம்ம கையை வச்சு எடுக்காமல் இவ்வளோ பூண்டு தோல் வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம புடச்சி எடுத்துக்கலாங்க. பூண்டு தோல் நிறையா இருக்கும்போது இந்த மாதிரி புடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எவ்வளோ பூண்டு வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா டக்குன்னு வேலை ஆயிருங்க. நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு டைமும் எடுத்து ஒவ்வொரு பூண்டை நம்ம உரிச்சுன்னு விட இந்த மாதிரி நம்ம உடச்சி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு வருங்க. அதே போல் ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. நீங்களே பாருங்கள் இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு.
ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. அதே போல் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இவ்வளோ பூண்டு உரிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும், கை வலி எடுத்திருக்கோம். அது எதுவுமே பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சுங்க. பூண்டு தோல் எல்லாமே நீங்களே பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை கிலோ பூண்டு இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பூண்டு தோல்லாம் வெளியில் எடுத்துடலாங்க. நம்ம வீட்டில் எப்பயாச்சும் ஃபங்க்ஷன்னா இந்த மெத்தடில் நம்ம பூண்டு உரிச்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாங்க. ரொம்ப நாளைக்கு அப்படியே வருங்க. அவ்வளோதாங்க, பூண்டு ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சால்ட் மேலே தூவிக்கோங்க பூண்டு மேலே. இப்போ நீங்கள் ரெண்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க பூண்டை. இந்த எண்ணெய் சால்ட்டு எல்லாம் பூண்டு மேலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தாங்க எத்தனை நாள் ஆனாலும் பூண்டு கெட்டு போகாமல் கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க, பூண்டு ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். உரிக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எவ்வளோ பூண்டு இருந்தாலும் இந்த மெத்தடில் உரிச்சிடலாங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.